இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கணவனை காணவில்லை என்று மனைவி புகார் கொடுத்திருந்த நிலைமையில் போலீசார் அது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போது மனைவியே கொலை செய்து நாடகமாடியது அம்பலமாகி இருக்கிறது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள ஊமங்கலம் காவல் நிலையத்துக்கு மேற்கு இருப்பு கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ் என்பவருக்கு சொந்தமான முந்திரி தோப்பில் எரிக்கப்பட்ட நிலைமையில் சடலம் ஒன்று கிடப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து போலீசார் அங்கு விரைந்து வந்து பார்த்தபோது இறந்து போனது ஆண் என்பது தெரிந்தது. ஆனால் அந்த நபர் யார் என்று தெரியவில்லை. இதனால் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்து வந்தனர். இந்த நிலைமையில்தான் அந்த விசாரணையில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாத நிலைமையில் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய காவல் நிலையங்களில் காணாமல் போனவர்கள் பற்றிய புகார்களை போலீசார் தூசி தட்ட ஆரம்பித்தனர். அதில் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று திருப்பாப்புலியூர் காவல் நிலையத்தில் என்னுடைய கணவனை காணவில்லை, கண்டுபிடித்து தாருங்கள் என்று ராமநாதபுரத்தை சேர்ந்த சுதா என்கின்ற முப்பத்தி நாலு வயதுடைய பெண் ஒருவர் புகார் கொடுத்திருப்பது தெரிய வந்தது. இது பற்றி போலீசார் விசாரித்த போது அந்த பெண் முன்னுக்கு பின் முரணாக கூறியதால் போலீசார் அவருடைய மொபைல் போனில் கடந்த ஜூலை மாதத்தில் வந்த அழைப்புகளை எல்லாம் பார்த்துள்ளனர். அப்போது அதில் சிவராஜ் என்பவருடன் இவர் அதிக நேரம் பேசியிருப்பது தெரிய வந்தது. இதனால் இரண்டு பேரையும் போலீசார் தனித்தனியாக விசாரிக்க ஆரம்பித்தனர். போலீசாரிடம் சுதா அளித்த வாக்குமூலத்தில், முந்திரி தோப்பில் எரிந்து போன நிலைமையில் பிணமாக கிடந்தது என்னுடைய கணவர்தான், அவரை கொலை செய்ய காரணமாக அமைந்தது என்னுடைய முறை தவறிய நட்புதான் என்று கூறியிருக்கிறார். நானும் மேற்கு ராமநாதபுரத்தை சேர்ந்த சக்கரபாணி என்பவருடைய மகன் ஸ்ரீதர் என்பவரும் கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். எனக்கு பதிமூணு வயதில் மோகன், ஒன்பது வயதில் பரணி என்று இரண்டு ஆண் மகன்கள் இருக்கிறார்கள். என்னுடைய கணவர் ஸ்ரீதரன் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் கல்லூரி பேருந்துகளின் நிர்வாக மேலாளராக பணி செய்து வருகிறார். அதற்காக அவர் கல்லூரியில் தங்கி பணி செய்துவிட்டு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமே வீட்டுக்கு வந்து செல்வது வழக்கம். மற்ற நாட்களில் நானும் என்னுடைய குழந்தைகளும் வீட்டில் தனியாக தான் இருப்போம். அப்படி வீட்டுக்கு என்னுடைய கணவர் ஒரு தடவை வரும்போது ராமாபுரம் கிராமத்தை சேர்ந்த சிவராஜ் என்பவரை தன்னுடைய உதவிக்காக வைத்திருப்பதாக கூறி வீட்டுக்கு அழைத்து வந்திருந்தார். பல தடவை அவர் வீட்டுக்கு அழைத்து வந்திருக்கிறார். கணவர் இல்லாத நேரங்களில் சிவராஜ் எங்களுடைய வீட்டுக்கு வந்து தேவையானதை வாங்கி வந்து கொடுப்பார். எங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மிகவும் உதவியாக இருந்தார். அடிக்கடி சிவராஜ் வீட்டுக்கு வந்து சென்றதால் நாங்கள் இரண்டு பேரும் நெருங்கி பழகும் அளவுக்கு எங்களுடைய பழக்கம் ஏற்பட்டது. கணவர் ஸ்ரீதரன் வேலைக்காக பெரம்பலூர் சென்ற பிறகு பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு சிவராஜ் நான் இரண்டு பேரும் எங்களுடைய வீட்டில் உல்லாசமாக இருப்போம். இதை கண்டு சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் என்னுடைய கணவரிடம் இதை பற்றி கூற அவர் என் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் அதை நம்பவில்லை. அதன் பிறகு கடந்த பத்து ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அதிகாலை பன்னெண்டு மணி அளவில் என்னுடைய கணவர் ஸ்ரீதரன் பெரம்பலூரில் இருந்து திடீரென வீட்டுக்கு வந்துவிட்டார். அப்போது நானும் சிவராஜும் வீட்டில் தனியாக இருந்ததை என்னுடைய கணவர் நேரில் பார்த்து விட்டார். இதனால் அவர் கடும் அதிர்ச்சியடைந்தார். இதனால் இரண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஆத்திரமடைந்த நானும் சிவராஜும் சேர்ந்து கணவனை வீட்டிலேயே கொலை செய்து அவருடைய உடலை வீட்டில் மறைத்து வைத்திருந்து மறுநாள் இரவு என்னுடைய தங்கையின் காரில் ஸ்ரீதரனுடைய உடலை ஏற்றிக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் இந்த கொலையை மறைக்க வேண்டும், உறவினர்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது என்று இரண்டு பேரும் ஆலோசனை செய்தோம். இப்படி நீண்ட ஆலோசனையின் முடிவில் முந்திரித்தோப்புக்கு கொண்டு வந்தோம். ஏற்கனவே தயாராக வாங்கி வைத்திருந்த பெட்ரோலை அவருடைய உடல் முழுவதும் ஊற்றி தீ வைத்து எரித்த பிறகு எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதது போல வீட்டுக்கு சென்று விட்டோம். இதனையடுத்து இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று கடலூர் திருப்பாப்புலியூர் காவல் நிலையத்தில் கணவன் காணாமல் போய்விட்டதாக புகார் கொடுத்தேன். ஒன்பது மாதங்களுக்கு மேல் ஆகிவிட்டதால் சிக்க மாட்டோம், நமக்கு யார் மீதும் சந்தேகம் இல்லை என்று நிம்மதியாக இருந்தோம். கடைசியில் எப்படியோ போலீசார் எங்களை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று அவர் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.